ஆண்டவர் இயேசு மக்களை பார்த்தும் கேட்கிறார், தன்னோடு சுற்றி இருந்த சீடர்களை பார்த்தும் ஒரே கேள்வி கேட்கிறார். மானிட மகனை மக்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்கிறார். இந்த மக்களை பார்த்து கேட்கிற போது மக்கள் பல பதில்களை சொல்லுகிறார்கள். எலியா என்று சொல்லுகிறார்கள், இறைவாக்கினர் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள், வர இருக்கிறவர் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஒரு சில வார்த்தைகள் ஆண்டவர் இயேசுவோடு உள்ள அனுபவத்தை அவருக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. ஏனென்றால் இந்த மக்களை ஆண்டவர் இயேசு, எல்லா மக்களும் ஒரே மாதிரியான மக்களை ஆண்டவர் இயேசு ஒருபோதும் சந்திக்கவில்லை. வெவ்வேறு இடங்களுக்கு ஆண்டவர் செல்கிறார், வெவ்வேறு விதமான மக்களை எல்லாம் சந்திக்கிறார். அப்படிப்பட்ட மக்கள் ஆண்டவர் இயேசுவை முழுமையாக அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் அவர்களுக்கு எது தெரியுமோ, அவர்கள் எதை பெற்றுக்கொண்டார்களோ அதைத்தான் ஆண்டவர் இயேசுவுக்கு முன்பாக அவர்கள் விவரிக்கிறார்கள்.